தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என சசிகலா அவர்கள் பதிவு செய்துள்ளாங்க. நாம் தமிழர் கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீதத்திற்கு மேலே வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டியுள்ளதால் மாநிலத்துடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிற நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும். தொடர்ச்சியாக ஜான் பாண்டியனில் ஆரம்பித்து நடிகர் விஜயும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் பதிவு செய்ததுலேருந்து ரஜினிகாந்த் பதிவு செய்தது, கமலஹாசன், வைரமுத்து என தொடர்ச்சியாக தமிழ் தலைவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. கடைசியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் வரைக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இன்றைய தினம் சின்னம்மா சசிகலா அவர்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு வாழ்த்துக்கள் பதிவை தெரிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை பெற்று மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சிக்கும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அன்பு சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என சசிகலா அம்மா அவர்கள் வந்து இதை பதிவு செய்திருக்காங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு பலரும் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுட்டு வர்றது உண்மையாகவே மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணி தான் ஆகணும். நாம் தமிழர் கட்சி தற்போது நாடாளுமன்ற தேர்தல் மூலியமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு முதல் முதலாக அவங்க போட்டியிட விரும்புவது இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தான். ஸோ இந்த இடைத்தேர்தல் எந்த மாதிரியான மாறுதலை உண்டாக்க போது, நாம் தமிழர் கட்சிக்கு இது பலமாக அமையுமா பலவீனமாக அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிகபட்ச வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது திமுக அதிமுகவை தவிர்த்து அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது சர்வே மூலம் நமக்கே தெரிய வருது. ஆனால் இந்த முறை அதற்கான மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி முன்னகர்த்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.